அண்ட் ஞாபகங்கள் படத்தை நடிச்சிங்க அதன் பிறகு வந்து ஸ்ட்ராபெரி இந்த படத்தை நடிச்சிருக்கீங்களா இது கேமியோ உண்டா சும்மா ஒரு சின்ன ரோல் நடிச்சிருக்கேன் ஓகே அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் சூப்பர் ஜியோ உங்களுக்கு சுந்தர்சி லாரன்ஸ் மாஸ்லாம் எப்படி பே வச்சு நிறைய படங்கள் பண்ணுறாங்க ஏன்னா தமிழ் சினிமா ஹண்ட்ரட் குரோ கிளப் மாதிரி பே கிளப்ல அவங்களா இருக்காங்க சுந்தர்சி லாரன்ஸ்லாம் இப்போ நீங்களும் ஜாயின் ஆகிட்டீங்க வரிசையாக பே படங்கள் எதிர்பார்க்கலாமா ஃபர்ஸ்ட்டு நூறு கோடி கலெக்ட் ஆகட்டும் அதுக்கப்புறம் நம்ம நிச்சயமாக அதே மாதிரி வரிசையாக நிறைய படங்கள் தேங்க்யூ

அகத்தியா அப்படின்னு போட்டீங்க ஓலைச்சோடிலாம் வேற இருக்குது ஜீவாவே நல்ல ஹெயிட் அதோட எல்லாம் பயங்கர ஹைட்டா இருக்காங்க அகத்தியா யார் அர்ஜுனா நீங்க கண்ட கண்டுபிடிக்கிறீங்க பட் என்ன படத்துல வந்து அகத்தியா வந்து தான் நீங்க பாக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த பேருக்கும் இதுக்கும் என்ன காரணம் இருக்கு அப்படிங்கிறது ஜீவா சார் சூப்பர் குட்டே கிட்டத்தட்ட நூறு படங்களுக்கு மேல பண்ணியிருக்காங்க அவ்வளோ பெரிய இந்தியாவில் ப்ரொடியூசர் இந்த கதையை ஏன் அப்பாட்ட சொல்லாம ஐஸ்வரிக் சாருக்கு தான் சொல்லணும்னு போனீங்க என்ன காரணம் அப்பவே அந்த ஸ்டேட்மெண்ட் அவருக்கு ஒன் செகண்ட் கணேஷ் சார் பதில் சொல்வார் அவங்க அப்பாவுக்கு இந்த படத்தை போட்டு காமிச்சேன் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாரு அப்ப நான் ஒரே வார்த்தை சொன்னேன் சார் நீங்க செய்ய வேண்டியதை நான் செஞ்சிருக்கேன் சார் சொன்னேன் நிச்சயமா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துட்டு போயிட்டாரு சார் வந்து இப்போ அப்பா பார்த்துட்டீங்கன்னா இப்போ ரொம்ப செலக்டிவாக தான் படம் பண்ணுறாரு அதில் ஏற்கனவே நைன்டி நைனில் ஒரு படம் வந்து நான் அப்பாவுக்கு பண்ணுறேன்னா சோ இப்போ அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் ஃபிலிம் என்ன பண்றாருன்னு தெரியல பட் இப்போ அந்த நைன்டி நைன் ஃபிலிம் ஏற்கனவே நாங்கள் பண்றோம் டிசைட் பண்ணிட்டோம் ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸாக அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே இதுல இருக்கு ஸோ இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்கிரிப்ட் போறதா இருந்தது அதுவும் நல்ல பெரிய பட்ஜெட் படம் தான் சார் சும்மா ஒரு ஒரு தான் நான் எப்பயா சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்க்காக தான் நான் சொல்லுவேன் ஏன்னா வீட்டுக்கு போனா செம்மா விடும் பட் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிக்ஸ் டூ எயிட் ஃபிலிம்ஸ் வந்து அப்பா கிட்ட பண்ணியிருக்கிறேன் அண்ட் இப்போ ஈலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய பட்ஜெட் ஃபிலிம்ஸ் தான் சார் பட் இப்போது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஓடிடி அது இதுன்னு எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிஸ்னஸ் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஆகிறதுனால கொஞ்சம் பார்த்து தான் முடிவு பண்ணுறோம் கணேஷ் சார் பார்த்துட்டிங்கன்னா தொடர்ந்து நிறையா படங்கள் இருக்காரு இப்போது ஒரு ஒரு ஃபிலிமில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஏதோ கொஞ்சம் நிறைய செலவு பண்ணிகிட்டு இருக்கணும் அடுத்த படத்தில் நாங்கள் வந்து கொஞ்சம் அதை கழிச்சு போனோம் வேற மாதிரி நாங்கள் இது பண்ணிப்போம் பட்டு அப்பா என்ன திரும்ப நான் வந்து அது வேற வேற கணக்கெலாம் நான் சொல்லணும் அதுக்கு சார் வருஷ வருஷம் பண்ணலாம்னு சொல்லிட்டாரு அந்த கணக்கெலாம் எதுல வரணும் சார் நிச்சயமா சார் இது வந்து இப்போ இது வந்து நாங்கள் பிஸ்னஸாக பண்ணல இப்போ இப்போ ஆக்சுவலி பார்த்துட்டிங்கன்னா கணேஷ் சார் வந்து அவருக்கு எவ்வளோ பிஸ்னஸ் இருக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கு அதே மாதிரி எங்ககிட்டயும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்கு பட் ஒரு பேஷனாக தான் இது ஒரு விஷயத்த பண்ணுறோம் இப்போ பாவஜே சார் வந்து அவரோட ட்ரீம்ஸ் வந்து எல்லா விதத்திலயும் ஒரு நல்ல ஒரு ப்ரொடக்ஷனுக்கு அந்த அவரோட ட்ரீம்ஸ் ஃபார்வர்ட் போவோம் சோ அந்த மாதிரி தான் நான் வந்து கொஞ்சம் புது டேரக்டர்ஸ் அது இல்லாமல் ஒன் ஒன் ஃபிலிம் பண்ண டேரக்டர்ஸ் எல்லாமே கணேஷ் சார் கிட்ட எடுத்துட்டு போவேன் அது இல்லாமல் அவங்க கிட்ட நிறைய ஒரு தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க சோ அந்த தேட்டர்ஸ் அந்த இது ஸோ அதனால வருஷம் வருஷம் விட் லைக் டு டூ அண்ட் நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி இப்போ கொஞ்சம் வருஷம் வருஷம் படம் பண்றதுனால அதுக்கேற்ற மாதிரி கதைகளும் எங்களுக்கு டேரக்டர்ஸ் எழுதுவாங்க டேரக்டர் சார் சார் இப்ப வெள்ளக்காரங்களாம் வரும்போது நம்ம ஓலைச்சுவடிகள் அழிச்சிட்டாங்க நிறைய அழிச்சுட்டாங்க நிறைய மறைக்கப்பட்டது ஸோ அதெல்லாம் காட்டுவீங்களா இல்லை படத்துல சீன்ஸ்லாம் இருக்கா இல்லை இல்லை இருக்கு தமிழ் அந்த ஓலைச்சுவடிகள் சார்ந்த ஒரு ஒரு காட்சி வச்சிருக்கோம் அர்ஜுன் சார் வர்ற காட்சியில ஒரு நல்ல ஒரு அழகான காட்சி நீங்க கண்டிப்பாக அதை ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா அது படம் பார்த்த எங்க எல்லாருக்குமே இப்போ சார்லேருந்து எல்லாருமே அந்த காட்சியை ரொம்ப விரும்பினாங்க ஸோ அந்த அர்ஜுன் சாரோட சீன்ல அந்த ஒரு ஓலை சுவடியும் நம்முடைய தொன்மையான தமிழ்ல அவர் பேசுற ஒரு காட்சியும் ஒன்று ஒரு இருக்கு அது அது பேசப்படுற ஒரு காட்சியாக இருக்கும் சார் விஜய் சார் வாழ்த்துக்கள் படத்தை பார்க்கறப்ப ரெண்டு மென்ஷன் பண்ணிருக்கீங்க ஒன்று பிரிட்டிஷா இல்லை பிரெஞ்சு பீரியட் வருமா ஃப்ரெஞ்சு தான் அர்ஜுனுக்கும் ஜீவாக்கும் கனெக்ஷன் ஏதாவது இருக்குமா இருக்கு கதையில கனெக்ஷன் இருக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு தொடர்பு இருக்கும் அது என்னங்கிறத நம்ம அஸ்வின் பிளேவா சொல்லுவோம் என்ன வர்றார் சார் கேரக்டர் ஜீவா சார் வந்து அகத்தியாவா வர்றாரு அகத்தியானா சொல்லு படத்துல வந்து அவர் வந்து ஒரு ஆர்ட் டைரக்டர் ஆர்ட் டைரக்ஷன் பண்ற ஒரு ஆர்ட் டைரக்டராக அறிமுகமாகறாரு ஸோ அதுல இருந்து ஆரம்பிக்கிற தொழில இருந்து அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் கிடைக்குது நம்ம பண்ணிட்டு இருக்கிறது சரியா இல்லையா அப்போ அவர் ஒரு கேட் ஓப்பன் ஆகுது அதுலேருந்து கதை அப்படி ஆரம்பம் ஆரம்ப புள்ளி அந்த அவங்க அவங்க வந்து அவருடைய அவங்க கூடவே படிச்ச ஒரு ஒரு லவ் அந்த மாதிரி ஒரு ஆர்கிடெக்டாக இருக்காங்க ராஷிகனா டாக்டர் சார் இப்ப நம்ம ஹீரோ வந்து ஒரு விஷயம் கேட்டாங்கன்னா கண்டிப்பா டேரக்டர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க ஏதாவது ஒரு விஷயம் வந்து கதையாக கூடுவாங்க ஆனால் அவர் சொல்லி வருத்தப்பட்டார் வேறு எங்கள் ஒரு பாட்டு கேட்டு கொடுக்க வேலை கடைசி வரைக்கும் என்ன வந்து வதக்கி வச்சுட்டாங்கட்டு அது அப்பயும் சொன்னார் அவங்ககிட்ட இல்லை சொன்னார் சொன்னார் சொல்லிட்டு சார்ட்டே சொன்னார் இந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷன் சாங் பண்ணலாம் சார் அப்படின்னு இந்த படத்துலயே வந்து ஆறு பாட்டு வைக்க வேண்டியதாயிடுச்சு ஏன்னா காட்சிகள் நகர்த்துறதுக்கு சில நேரங்கள் பாட்டு வந்து இப்ப சொன்ன மாதிரி அந்த மூலிகை சாங்ல நிறைய காட்சிகள் நகரும் சோ இப்ப ஒரு ஒரு பாட்டுக்குள்ளே காட்சி நகர்றதால தனிப்பட்ட பாட்டு வைக்க முடியல ஒரு டூயிட் சாங் அப்படின்னு போக முடியல தான் அதனாலதான் ரொம்ப பிரியமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சார் விஜய் சார் சார் நன்றி சார் சார் நன்றி சார்

ஏற்கனவே எங்கள் ஹீரோயின்லாம் ரொம்ப அழகு தான் அதுக்கு மேலேயும் காமிச்சிருக்காப்புல ரொம்ப பிரைட்டாக இருக்கா எனக்காக ரொம்ப மெனக்கெட்டு பண்ணியிருந்தாப்புல அதுக்காக கேட்கல சார் இப்போ டார்க்காக எடுக்கிறாங்கன்னாக்கா இந்த பயம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இல்லை இல்லை அந்த மாதிரி அப்படிதான் காட்சிகள் அப்படி இருக்கு அந்த மாதிரி அதாவது இப்போ அந்த ஆவி சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் வந்து அப்படிதான் இருக்கும் நம்ம மேக்ஸிமம் ட்ரெய்லர் அந்த ஷாட் ரொம்ப இருட்டாக இருக்கும்னு போடல ஆமா இப்போ நீங்கள் படமா பார்க்கும்போது அந்த காட்சிகளுக்கான லைட்டிங்கும் அது அந்த மாதிரி தான் இருக்கும்

விஜய் தான் நடிப்பாரு அப்படி சொல்லிட்டு நீங்க இது நான் சொல்லிட்டேன்னா நான் சொல்லிட்டேன்னா இப்போ இதுதான் ஹெட்லைன்ஸா இருக்கும் இல்ல இல்ல அது இல்லங்க ஏன்னா நூறாவது படம் என்ன எடுக்கறாங்க தெரியல அப்ப தெரியல சார் நீங்க தெரியல சார் அத கொஞ்சம் ஒரு நாள் வந்து கடைசி படம் அறிவிச்சிட்டாரு அதனால தான் கேட்டேன் அப்படியே சார் தெரியல சார் நான் எனக்கு இந்த நியூஸ் பட் ஏதா மிரக்கல் நடந்தாலும் நடக்கும் நினைக்கிறேன் டைரக்டர் சார் ஹலோ டைரக்டர் சார் இந்த படத்தோட மூல வந்து திருமூலருடைய திருமூலர்லேருந்து எடுத்தீங்களா ஒன்று சித்த வைத்தியத்தை எந்த விதத்தில் இதை கொண்டு வருங்க சார் சார் அது கதை அது ஒரு அந்த கதையுடைய லைனில் இருக்கும் அது இப்போ அதை நம்ம அதற்கு பதிலாக சொன்னோம் அப்போ ஒரு படம் ஃபஸ்ட் இந்த இருபத்தேழாம் தேதி பார்க்கும்போது அதோடைய சுவாரஸ்யம் லைனாக சொன்னால் இது ஒன்றே ஒன்று தான் சார் நம்மளுடைய மக்கள் தர எம்ஜிஆர் பாட்டு தான் சார் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் இவ்வளோதான் சார் இதோடைய ஒன்லைன்னு

இல்லை சார் இது வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது சரி சாதாரணமாக இப்போதான் இப்போ இப்போ பாருங்களேன் இப்போ இந்த மாதிரி நிறைய சம்பளமே கேட்டேன்னு வச்சுங்களேன் சார் எனக்கு இவ்வளோ கோடி கொடுங்க அவ்வளோ கோடி கொடுங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக எங்கள் அப்பா சாருக்கு ஃபோன் பண்ணிடு அதெல்லாம் அவங்க அவ்வளோ கொடுக்காதீங்கன்னு சொல்லிடுவாங்க நீங்கள் படத்தில் செலவு பண்ணுங்கள் நல்ல புது டைரக்டராக போடுங்க அண்ட் ப்ராடக்ட்டுக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க அப்புறம் அது வந்து நல்லா பிஸ்னஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த படத்தில் திரும்ப அதே இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்க வந்து இன்னும் நல்ல பிரமாணமான படம் ஆகிடுங்க அப்படின்னு சொல்லுவார் அதுதான் அப்பாவோட சீக்கிரட் அதனால தான் நிறைய முடிஞ்சது சார் ப்ரொடியூசர் சார் இந்த படத்துக்கு அப்பாற்பட்ட கேள்வி ஆனா நீங்க சம்பந்தப்பட்ட கேள்வி இன்னைக்கு வந்து சொல்லி அவ்வளவு பெரிய ஜெயிச்சு இருக்கிறாப் உங்க ஹீரோ அதாவது உங்க டேரக்டர் அவருக்கு ஏஜிஎஸ் ரெண்டு படம் அவரை யூஸ் பண்ணிடுச்சு நீங்க தான் அவருக்கு வாய்ப்பு பெருசாக கொடுத்தது டேரக்டரா அவரை ஹீரோவா டேரக்டரா ஒரு முயற்சி நடந்ததா கேள்விப்பட்டோம் அது நடக்குதா

படம் அந்த மாதிரி தான் சித்த மருத்துவமும் இப்போ வந்து கொரோனா டைம்ல தான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது கேன்சர் கூட அதுல இருந்து மருந்துகள் இருக்குன்னு சொல்லிருக்காங்க இது முற்றிலும் வந்து ஆங்கிலேயர் அந்த டைம்ல தான் அந்த இது அழிக்கப்பட்டதுன்னு நினைக்கிறீங்களா அவங்க யாரும் நம்ம அழிக்கவே இல்லை சார் அழிக்க வந்தவங்க நம்மதான் பறிவுறுத்தோம் அவங்க வந்து நான் அந்நியர்கள் வந்து அழிச்சாங்கங்கிறது அது கதை கிடையாது ஒரு என்ன சொல்றது ஒரு காலகட்டங்களில் வந்து சில கண்டுபிடிப்புகள் நம்ம வந்து புறக்கணிச்சாங்க நம்மளுடைய நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதியர்களுடைய அறிவையும் நம்ம கண்டுபிடிச்ச விஷயங்களையும் வந்து இந்த இருட்டடி செய்யப்பட்டது அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை நான் படிக்கும்போது தான் அப்படிடா இப்படி ஒரு விஷயத்தை நம்மளாலே தான் கண்டுபிடிச்சிருக்காங்களா இது உலகத்துக்கு தெரியாமல் போயிடுச்சே ஆனால் வந்து யாரோ கண்டுபிடிச்சதா இங்கிங்க பேசி பெரிய பெரிய பாராட்டுகளும் விருதுகளும் வாங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்பட்ட போது அதை தான் ஒரு தீப்புரையை எடுத்து இந்த கதை பிரபம் சார் அப்படிதான் அந்த விஷயம் விஜய் சார் ச்சே ஏன் இல்லை அபே படத்தில் இடம்பெருமாங்க மட்டும் காட்டப்பட்டதா அதுக்கு முறைப்படி அனுமதி வாங்கி யூஸ் பண்ணீங்களா அது மொத்தம் டீடைல் சொல்லுங்க சார் ஏன்னா அதை பத்தி ஒரு கேஸ் இருக்கு இல்லையா அது வந்து முறையா இளையராஜா சட்ட வாங்கி பண்ணும் அதுக்கு பிறகு வந்து சரிகமாக தான் அதனுடைய ஓனர்ன்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்குது இருக்கும்போது நாங்கள் சரிகரமாக பேசி அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுத்து அதை வாங்கியாச்சு இப்போது தேட்டரில் இனிய பொண்ணுடாத நீங்கள் பார்க்கலாம் சார் தமிழில் மாத்திரமில்லை இந்தியா லெவலில் அதிக படங்களை தயாரிக்கிறது வந்து வேஸ்டாக இருக்குது ஆனால் தமிழ் கால தமிழ் சினிமா வந்து போன வருஷம் ஏழு படம் ஆறு படம் தான் ஓடி இருந்தாங்க வருஷம் கம்மி ஓடிடி விற்கல சேட்டலைட் விற்கல நிறைய பிரச்சனை கேரளாவில் வந்து ஸ்டைக் அப்படிலாம் இருக்குது ஒரு தயாரிப்பாளராக சொல்லுங்க தமிழ் சினிமா இப்படி இருக்கு என்னென்ன சவால்களை என்னென்ன தமிழ் சினிமா வந்து முறையில் நல்லா சிலர் வந்து தவறா பண்ணிக்கிறாங்க அதனால மாட்டிக்கிறாங்க அதை வந்து கரெக்டாக ஒரு சினிமாவை சினிமாவா எடுத்து பார்த்து பண்ணாக்க நிச்சயமா வெற்றிப்படும் நமக்கு ரொம்ப முக்கியம் வந்து கண்டென்ட் தான் கண்டென்ட் நல்லா இருந்தா

ரொம்ப டிசிப்ளினாக நம்ம நிறைய கலர்ஸ் அவாய்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு பீரியட் போஸ்டர்ல நாங்கள் மோஸ்ட் ஆஃப் ப்ளூவை டோட்டலாக கட் பண்ணுவோம் சார் அதனால தான் அந்த ஃபைனலாக டோன் பண்ணும்போது ஒரு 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 லுக் கொடுக்க முடியுது பீரியட் போஸ்டர்ல இன்னொன்று வந்து நிறைய ப்ளூ மேட்டில் ஷூட் பண்ணோம் ப்ளூ மேட்னா நம்ம ஜஸ்ட்டு ப்ளூ மேட்ல ஷூட் பண்ணிட்டு அப்படியே நம்ம போஸ்ட்டில் கொடுத்துட்டா ஒரு பேக்ரவுண்ட் வச்சிருவாங்க அப்படி கிடையாது நம்ம நம்ம வந்து டோட்டலாக இந்த பேக்ரவுண்டில் இந்த எண்டு லேயர் வரைக்கும் என்ன வருதுன்ட்டு ரீட் பண்ணிவிட்டு இங்கே ஃபோர் க்ரௌண்ட் லைட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து இது அந்த அந்த ப்ளூ மேட்டை நம்ம ரீப்ளேஸ் பண்ணும்போது அந்த லைட்னஸ் கிடைக்கும் அது கன்ஃபார்மாக இந்த படத்தில் நம்ம வந்து ஆடியன்ஸாக ஒரு விஷுவலாக ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும் அதே மாதிரி சார் ஒருத்தர் கேட்டார் ரொம்ப ப்ரைட்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு ஹாரன் சீக்வன்ஸ் ஃபுல்லாகவே ரொம்ப ஹாண்டடாக தான் இருக்கும் ரொம்ப டார்க்கு அது மாதிரி தான் இருக்கும் நாங்கள் எதுவுமே அதை இப்போ நீங்கள் பார்த்து எதில் ரிவீல் பண்ணலை நீங்க ட்வெண்ட்டி செவன் படம் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கும் சார் கண்டிப்பா ஜியோ சார் இல்ல வேற இல்லைன்றீங்க லுக்கு சூப்பரா வருதுன்னு சொன்னீங்க கதை சொல்றது யாரும் வரது இல்லையா உங்ககிட்ட ஆமா கதை சொல்றதுக்கு வரது அப்படிலாம் இல்லைங்க ஏன் கதை சொல்றது வரது இல்லை ஏன் சொல்ல மாட்டாங்க இவ்வளோ இவ்வளோ டேரக்டர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம் எனக்கு தெரிஞ்சு எந்த ஆக்டரும் வந்து இவ்வளோ புது டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணதில் ஐ திங்க் அந்த பெருமை எனக்கு தான் போய் சேரும் அண்ட் நிச்சயமாக நான் இப்போது நம்ம பிளாக் படத்தோட டேரக்டரோட ஒரு படம் பண்ணுறோம் அதுவும் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும் அண்ட் அது இல்லாமல் சூப்பர் குடுக்கு ஒரு படம் பண்ணுறோம் அண்ட் அது வந்து இன்னொரு ஃபிலிம் இப்போது நாங்கள் வந்து ரிலீஸ் ஆகும் ஒரு காமெடி படம் பண்ணி அவரும் ஒரு டேரக்டர் அமைச்சிருக்கு ஆமாம் அவர் அவரும் ஒரு சந்தோஷம்னு ஒரு டேரக்டர் அமைச்சிருக்காரு ஸோ இந்த படம்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த கலெக்ஷன்லாம் போனதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி சரி பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களோட கதையை கேட்டு அது முடிவு பண்ணலாம்னு இருக்கோம் ஓகே என்ன இது இல்லை இல்லை அது சஸ்பென்ஸ் அனைவருக்கும் நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ